நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகத்தேனை சுவைத்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆன்மீகத்தில் திளைத்து கொண்டிருக்கிறோம். திருவாசக பகுதிகளிலே திருச்சதகம் பகுதியை, அதில் காருண்யத்து இரங்கல் என்ற பகுதியில் பாடல்களை பார்த்து வருகிறோம். இறைவனின் கருணை இருந்தால்தான் உயிர்கள் பிறவியை அறுக்க முடியும். உயிர்கள் தாமே முயற்சி செய்து பிறவியை அகற்ற முடியாது என்பதால் தான் இந்த பகுதியில் மணிவாசக பெருந்தகை தமக்கு இந்த பிறவியை அகற்ற கருணை காட்டுமாறு வேண்டுகிறார். பிறவியை அறுத்தால்தான் தான் இறைவனிடம் இணைந்து இருக்க முடியும், நிரந்தரமாக இறைவன் அடியை சென்று அடைய முடியும் என்று நம்புகிறார். கடவுளே போற்றி, என்னை கண்டு கொண்டு அருளு போற்றி, விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி, உடலிது களைந்திட்டு ஒல்லை உம்பர்தந்தருளு போற்றி, சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. பதப்பொருள்: கடவுளே, எல்லாவற்றையும் கடந்த பெருமானே என்பதைத்தான் கடவுள் என்று சுருக்கமாக நம்முடைய தமிழ் உலகம் வழங்கி வருகிறது. என்னை கண்டு கொண்டருள், அடியேனை கண் பார்த்து இறங்குக. விட, அதாவது இந்த உலகப்பற்றை விடுவதற்கு உள் உருக்கி என் உள்ளத்தை அன்பால் உருகச் செய்து என்னை ஆண்டிட வேண்டும், என்னை ஆட்கொள்ள வேண்டும். இது களைந்திட்டு இந்த உடலினை நீக்கி ஒல்லை விரைவாக உம்பர் மேல் உலகமாகிய முக்தியினை தந்தருள் கொடுத்தருள்வாயாக. சடைவுள் கங்கை வைத்த, கங்கையை ஏற்று வைத்து கொண்டுள்ள சங்கரா, சங்கரா என்றால் இன்பம் செய்பவனே போற்றி போற்றி. அதாவது மனம் இறைவனை நினைந்து உருகினால் உலகப்பற்று நீங்கும் ஆதலால் தான் விட உளே நீ உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் என்கிறார். உடல் இல்லை என்றால் உலகப்பற்று இல்லை. எனவே உலகப்பற்று நீங்க உடல் அழிய வேண்டும். உடல் அழிய வேண்டும் என்றால் உடலை பற்றி சிந்தனை அழிந்து போக வேண்டும். உடல் இது களைந்திட்டு என்று சொல்ல வருகிறார். உடல் அழிந்த பின்னர் வீடு பெறுதல் உண்மையாதலின் உம்பர் தந்தருளு என்றார். இதனால் இறைவன் உயிர்களுக்கு மனதை உருக்கி ஆட்கொண்டு உடலை அழித்து வீடு பேறு அருளுவான் என்பதை குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல், சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரா அல்குச் செவ்வாய் வெண்ணகை கரிய வாட்கண் மங்கையோர் பங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி இங்கிவாழ் ஆற்றகில்லேன் எம்பிரான் இழித்திட்டேனே. இங்கு வாழ்வு ஆற்றகில்லேன் எம்பிரான் இழித்திட்டேனே. பதப்பொருள்: சங்கரா இன்பம் செய்பவனே, மற்றுவோர் சரணிலேன் வேறு ஒரு புகலிடம் இல்லேன். பொங்கு அரா சீறுகின்ற பாம்பின் படம் போன்ற மேனியை உடைய சிவந்த இதழையும் வெள்நகை வெள்ளிய பற்களையும் கரிய வாழ்கண் கருமையாகிய வாள் போன்ற கண்களையும் உடைய மங்கையாகிய உமாதேவியை ஓர் பங்கத்தில் வைத்தவனே, ஒரு பாகத்தில் அமைத்து வைத்திருப்பவனே, மால்விடை ஊர்தி பெரிய இடபத்தை ரிஷபத்தை ஊர்வோனே போற்றி. இந்த உலகத்திலே இவ்வாழ்வு, இந்த பொய்யான வாழ்க்கையை ஆற்றகில்லேன், நான் பொறுக்க மாட்டேன், இழித்திட்டேன், இதனை இகழ்ந்து வெறுத்து விட்டேன் என்று சொல்கிறார். சினம் கொண்ட போதுதான் பாம்பு சீறி படமெடுக்கும் ஆதலின் பொங்கரா என்கிறார். விடைமேல் உமை பங்கினனாக எழுந்தருளும் கோலம் அருட்கோலமாகும். அக்கோலம் கண்டு தம் குறையை கூறிக்கொள்கிறார். இங்கு இவ்வாழ்வு ஆற்றகில்லேன் எம்பிரான் இழித்திட்டேன். இந்த உலக வாழ்க்கை வெறுத்து இறைவன் திருவடியை பற்றினவர்க்கு அருள் புரிவான் இறைவன் என்று கூற வருகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல்: இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி, பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி, பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி, ஒழித்திடு இவ்வாழ்வு போற்றி உம்ப நாட்டு எம்பிரானே. பதப்பொருள்: என்னை யானே இழித்தனன், என்னை நானே இழிவுபடுத்திக் கொள்கிறேன். எம்பிரானே, உன்னை பழித்திலேன், உன்னை நான் குறை கூற மாட்டேன். என்னை ஆள் உடை பாதம், என்னை அடிமையாக உடைய திருவடிக்கு வணக்கம் சொல்கிறேன். பிழைத்தவை எல்லாம், சிறியவர் செய்த பிழைகளை எல்லாம் பொறுக்கை பொறுத்து கொள்ளுதல் பெரியவர் கடமை அல்லவா, பெரியவரது கடமையாக அல்லவா? உம்பர் நாட்டு மேலுலகத்தை அடைய எம்பிரானே இவ்வாழ்வு ஒழித்திடு, இந்த வாழ்க்கையை ஒழித்து அருள்வாயாக என்று கேட்கிறார். என் தீவினையை குறித்து என்னை யானே நொந்து கொள்வதன்றி உன்னை நிந்திக்கிறேன் என்று சொல்ல வருகிறார். அதனால் தான் இழித்தனன் என்னை யானே பழித்திலன் உன்னை என்றார். குற்றமே செய்யினும் குணமெனக் கொள்ளும் கொள்கையான் ஆதலின் அடியேன் செய்த பிழை இருப்பின் அதனை பொறுத்து கொள்ள வேண்டும் என்கிறார். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை என்றார். சிறியோர் செய்த சிறுபிழை எல்லாம் பெரியோராயின் பொறுப்பது கடனே என்ற நீதி நூலை இங்கே பார்க்கிறோம். இதனால் இறைவன் உயிர்கள் செய்யும் குற்றத்தையும் பொறுத்து ஏற்றுக்கொள்வான் என்பதை மாணிக்க வாசகர் தெளிவாக வரையறுத்து கூறுகிறார். அடுத்த பாடல்: எம்பிரான் போற்றி வானத்து அவரவர் ஏறு போற்றி கொம்பரர் மருங்குல் மங்கை கூரவின் நீர போற்றி, செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவா போற்றி, உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி. எம்பிரான் என் தலைவனே வணக்கம். வானத்தில் உள்ள விண்ணாட்டில் உள்ள அவரவர் அந்தந்த தேவர்களுக்கு ஏறு ஆண் சிங்கம் போன்றவனே வணக்கம். கொம்பரா பூங்கொம்பு போன்ற இடையை உடைய மங்கையாகிய உமாதேவியை ஒரு பாகத்தில் உடையவனே. கூற என்றால் ஒரு கூறாக உடையவனே. வெள்நீர திருவெண்ணீற்றை அணிந்தவனே. செம்பிரானே, அதாவது செம்மேனியை உடைய பெருமானே வணக்கம். தில்லை திருச்சிற்றம்பலவ தில்லை நகரின்கண் பொன்னம்பலத்தில் திகழ்பவனே போற்றி. உம்பரா மேலாகிய முத்தி உலகத்தை உடையவனே, என்னை ஆள்வுடை என்னை அடிமையாக உடைய ஒருவ ஒப்பற்றவனே என்று இந்த பாடலில் சொல்லும்போது, என்னை ஏற்கனவே ஆண்டு கொண்டா இருந்தாலும் எனக்கு மட்டும் அதை அறியும் அறிவு தரவில்லையே என்றுதான் புலம்புகிறார் போலும். இந்த பாடலிலே வானத்தவர் அவர் என பிரித்து அவ என்ப பகுதி பொருள் விகுதியாக கொள்ளினும் கூட பொருந்தலாம். கொம்பு கொம்பர் என போலியாயிற்று. தில்லை ஊர் பெயர், திருச்சிற்றம்பலம் இறைவன் நடனம் செய்யும் இடம். இறைவனது நாமம் மங்கை கூரன் என்றும், வண்ணம் வெந்நீர் சன்னித்த செம்மேனி என்றும், ஊர் தில்லை என்றும் கூறி தாளினை உடைய விழைகிறார். எப்படியெல்லாம் இறைவனுடைய அடையாளங்களை விவரிக்கிறார் பாருங்கள். அடிகள் அகத்துறை வாழ்விலும் அன்பு வளர்ச்சி இம்முறையிலேயே நிகழக் காணலாம். இதனால்தான் திருநாவுக்கரசர் சொல்லுகிறார் பாருங்கள், முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சையானால் என்று உமாதேவினுடைய அன்பையே இம்முறையிலேயே அன்பு வளர்ச்சியை காட்டினார். இதனால் இறைவனிடம் அடியார்கள் காதல் கொள்ளும் முறை பற்றி கூற வருகிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி காருண்யத்து இரங்கல் பகுதியில் இந்த பகுதியில் இந்த மட்டில் நிறைவு செய்கிறேன். வரும் பகுதியில் மேலும் உள்ள பாடல்களை காண்போம் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.